தாங்க உற்பத்தி பண்ண மகளிர் சுய உதவிக்குள்ள உற்பத்தி பண்ண பொருள் எடுத்துட்டு போவாங்க. அப்படி நீங்கள் எடுத்து செல்வதற்கு இருபத்தி ஐந்து கிலோ வரை இலவசமாக எடுத்து செல்லலாம் என்கின்ற திட்டம். நீ லக்கேஜை தூக்காதம்மா, போடாத அப்படின்னு கண்டக்டர் திட்டத்தை காது கொடுத்து கேட்காம இருக்க முடியும். அவர்களுடைய சுய கௌரவம், தன்மானம் காப்பாற்றப்படும். பத்து லட்சம் ரூபாய் வரை பெண்கள் வந்து ரிஜிஸ்டர் இது பண்றதுக்கு, ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்ல ஒரு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
முத்துக்குமரன் நிறைய பேசிட்டு போயிட்டாரு. அவர் நிறைய விஷயங்களை சொன்னார். இளைஞராக அவர் என்ன பார்க்கிறார் என்பதை பற்றி அவர் நிறைய சொன்னார். ஒரு பெண்ணாக உலகம் முழுவதும் சென்று தமிழை வளர்த்து கொண்டிருக்கும் கல்யாணமாலை நிர்வாகியாக, கல்வியின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவளாக நான் எப்படி இந்த ஆட்சியை பார்க்கின்றேன் அப்படிங்கிறத நான் பேசிட்டேன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தின் பெண்களினுடைய மனநிலை என்னங்கிறது புரிஞ்சிடும். இப்ப சமீபத்துல பட்ஜெட் வந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, நிறைய பாராட்டுதல்கள் வந்தது, எல்லாருமே பார்த்தோம். அந்த பட்ஜெட்ல மூணு விஷயங்கள், மூன்று விஷயத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பெண்களுக்கானது. வழக்கம் போல் முதல்வரினுடைய மனதிற்கு பெண்களினுடைய வளர்ச்சியில் முதல்வரினுடைய ஆர்வம் என்பது மிகப்பெரியது. அந்த வகையில் ஒன்று பெண்களுக்கானது. அடுத்தது தம்பி முத்துக்குமரன் சொன்னது போல் கல்விக்கானது. கல்வி வளர்ந்தால்தான் எதிர்கால தலைமுறை வளரும். ஒரு எதிர்காலத்துல இருக்கிற இன்னைக்கு இருக்கிற பதினஞ்சு வயசு பையன் நல்லவனா வளர்ந்துட்டான்னா இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு நமக்கு எந்த கவலையும் கிடையாது. அப்ப கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் நல்லபடியா இருந்தாங்கன்னா சமூகமே வாழும். அதனால் பெண்கள் மிக முக்கியம், கல்வி மிக மிக முக்கியம். அடுத்ததாக நம்முடைய பண்பாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றை நாம் விட்டு கொடுக்கவே முடியாது, அதுதான் நம்முடைய அன்புக்குரிய தமிழ் மொழி. இப்ப இந்த மூன்றிற்கும் இந்த பட்ஜெட்ல என்னென்ன பேசப்பட்டது, என்னென்ன கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்த்துட்டோம்னா ஒட்டுமொத்தமாக இந்த அரசு எப்படி செயல்படுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட முடியும். நல்ல விஷயம் தாங்க, அடிக்கடி கைத்தட்டுறீங்க, அப்படியே இருங்க, அந்த எனர்ஜி லெவலோடய எல்லாரும் இருங்க. பெண்களுக்கு ஏற்கனவே ரெண்டு திட்டம் நமக்கு தெரியும், ரொம்ப பாப்புலரா இருக்கிற ரெண்டு திட்டம். ஒண்ணு இலவச பேருந்து வசதி, இன்னொன்று அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டான் டான்னு வந்து விழற ஆயிரம் ரூபாய்.
இந்த ரெண்டை பத்தி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா இது நிறைய நீங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா இது உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானது. என்ன ஆயிரம் ரூபாயில என்ன பெருசா பண்ணிட முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்றேங்க. ஆயிரம் ரூபாயில் மாதம் முழுக்க சத்தான காய்கறி வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். ஒரு ஒரு குழந்தைகளுக்கான கல்வி செலவை நாம் செய்ய முடியும். ஒரு பெண்ணுக்கு என்ன தைரியம், என் அக்கௌண்ட்ல ஒரு பணம் இருக்கு தெரியுமா, நான் சேர்த்து வச்சிருக்கேன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு நினைச்சா பெண்களுக்கு எத்தனை பெரிய நம்பிக்கை வரும் தெரியுமா? அந்த நம்பிக்கையை இந்த அரசு கொடுத்திருக்கிறது பெண்களுக்காக. இலவச பஸ். இந்த விஷயத்தை நான் எப்படி அணுகிறேன் அப்படின்னா, நகர்ப்புறத்துல அது எவ்வளவு பெருசா இருக்கு அப்படிங்கறத ஒரு பக்கம் இருக்கட்டும், கிராமப்புறத்தில் இருக்கின்ற பெண்மணிகள் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வந்து ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து முப்பது ரூபாய் செலவாகின்றது. அந்த இருபத்தஞ்சு முப்பது ரூபாயை சேமித்து வைத்து அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்கு எடுத்துன்னு வந்து ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வராங்க, பருப்பு வாங்கிட்டு வராங்கன்னா அது எத்தனை பெரிய தன்னம்பிக்கையை அந்த பெண்கள் மனதில் வளர்க்கும் என்றுதான் நான் பார்க்கின்றேன். அந்த வகையில அந்த இலவச பஸ் பேருந்து பயணம் அப்படிங்கிறது நம்ம எப்பவுமே சொல்வோம், சம்பாதிக்கிறது ஒரு விதத்துல சம்பாத்தியம், அது வருமானம். ஆனால் சேமிக்கும் பணம் இருக்கின்றதே அது மற்றொரு வருமானம். நாம ஒரு செலவு பண்ணாம ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முப்பது ரூபாய்னா மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணாம அதை நாம சேமிச்சு நம்முடைய குடும்பத்துக்காக செலவு பண்றோம் அப்படின்னா அது ஒரு மற்றொரு வருமானம். அந்த வகையில் பெண்களுக்கு அந்த வருமானமும் வந்து சேர்கின்றது. இதற்கு அடுத்து இந்த தர இந்த முறை இதை தாண்டி ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த பஸ் பயணத்துல நீங்க இங்கேருந்து போயிட்டு வரீங்க. ஆனா எதுக்காக போறீங்க? ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு, சினிமா பார்க்கறதுக்கா போறோம்? பெண்கள் அதுக்காக போறது இல்ல. தாங்கள் விளைவித்த பொருளை, தாங்கள் உற்பத்தி செய்த பொருளை நகர்ப்புறங்களிலோ பக்கத்து ஊர்களிலோ சென்று வியாபாரம் செய்வதற்காகத்தான் பெரும்பாலான பெண்கள் போகிறார்கள். பூ வியாபாரம் பண்ணுவாங்க, பூவை கட்டி வியாபாரம் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. இல்லைன்னா தாங்க விளைவிச்ச காய்கறி எடுத்துட்டு போவாங்க, தாங்க உற்பத்தி பண்ண மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பண்ண பொருள் எடுத்துட்டு போவாங்க. அப்படி நீங்கள் எடுத்து செல்வதற்கு இருபத்தி ஐந்து கிலோ வரை இலவசமாக எடுத்து செல்லலாம் என்கின்ற திட்டம். இருபத்தஞ்சு கிலோங்க, நீங்க கணக்கு போட்டு பாருங்களேன். அந்த நம்ம படத்துல சொல்லுவாங்க, என்ன சின்ன தப்பு ஒண்ணும் இல்ல, சின்ன சின்னதா இவ்வளவு தப்பு பெருசா தோன்றது. அது மாதிரிதான் இருபத்தி அஞ்சு கிலோ அப்படின்னா மாதத்திற்கு எழுநூத்தி ஐம்பது கிலோ நீங்கள் உற்பத்தி செய்த பொருளை நீங்கள் எடுத்து சென்று நகர்ப்புறத்தில் வியாபாரம் செய்யலாம் என்றால் கிராமப்புற பெண்களுக்கு எத்தனை பெரிய வசதி அது.
ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது அறுபது ரூபாவை அவங்க சேவ் பண்ண முடியும். நீ லக்கேஜை தூக்காதம்மா, போடாத அப்படின்னு கண்டக்டர்ஸ் திட்டத்தை காது கொடுத்து கேட்காம இருக்க முடியும். அவர்களுடைய சுய கௌரவம், தன்மானம் காப்பாற்றப்படும். இது இத்தனையும் பண்ணி அவங்க அதை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். அடுத்ததாக நாங்கெல்லாம் வந்து எல்லாருமே ஒரு தொழில் தொழில் முனைவோர், கல்யாண மாதிரிலாம் ரொம்ப சின்ன லெவல்ல எங்களோட பிசினஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா தொழில் முனைவோர் சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? முதலீடுக்கு பணத்துக்கு எங்க போறது? அது எத்தனை பெரிய பிசினஸா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படும், இன்னொருத்தருக்கு பத்து கோடி ரூபாய், இன்னொருத்தருக்கு ஆயிரம் கோடி ரூபாய், இன்னொருத்தருக்கு பத்து லட்சம் ரூபாய். இப்படி எல்லாருக்குமே முதலீட்டிற்கான பணத்திற்கு எங்கே செல்வது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. என்ன விஷயம் பேங்க்குக்கு போடலாமே அப்படின்னா லோனுக்காக லோ லோன் அலையலாமே தவிர எந்த பேங்க்லயும் போய் பணம் வாங்குறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு முதல்வர் அறிவித்த திட்டம் என்ன அப்படின்னா ஒரு லட்சம் மகளிர் தொழில் முனைவோருக்கு எந்த வித செக்யூரிட்டி இல்லாம இருபது பர்சன்ட் மானியத்தோடு பத்து லட்சம் ரூபாய் கடன் உதவி. பத்து லட்சம் யோசிச்சு பாருங்க. நான் திரும்ப இந்த பியூ வியாபாரம் பண்றவங்க அவங்கள தான் நான் அடிக்கடி கோவில் வாசல்ல பாக்குறேன். நான் சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே ஆன்மீகவாதி, அடிக்கடி கோயிலுக்கு போறவன்னு. நான் பூ வியாபாரிகள் எல்லாம் பார்ப்பேன், அவங்கள்ட்ட பேசுவேன். விளக்கு வியாபாரம் பண்றாங்கல்ல அவங்கள்ட்ட எல்லாம் பேசுவேன். அவங்க சொல்லுவாங்க, என்னம்மா பண்றது, இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், நாளைக்கு அறுநூறு ரூபாய் திருப்பி கொடுக்கணும், அது இல்லைன்னா என்ன பண்ண முடியும், இதுதான் முதலீடு எங்களுக்கு அப்படின்னு வாங்க. அப்படி வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு அதை திருப்பி தருவதே தங்கள் வாழ்நாள் சாதனையாக செய்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் செக்யூரிட்டி எதுவுமே இல்லாமல் கடன் கிடைக்கிறது என்றால் அவங்க எவ்வளோ பெரிய தைரியம் வரும்னு பாருங்களேன். அந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல, நம்ம அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, நாம செலவு பண்ண முடியும், நாம பிசினஸ் பண்ண முடியும், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், முக்கியமா வீட்டு வாசலுக்கு கடன்காரன் வரமாட்டான் அப்படின்னா பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுய கௌரவம் இருக்கு பாருங்கள், அதற்கு ஈடு இணையே கிடையாது. அதற்காக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு முதல்வரின் பிறந்த நாட்களுக்காக பேசிக் கொண்டிருக்கோம், அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எல்லாம் ஆச்சு, பெண்கள் நிறைய பண்ணிட்டாங்க, நிறைய சேமிக்கிறாங்க. அடுத்து என்ன, கொஞ்சம் சேமிச்சா குருவி சேர்க்கிறாப்புல ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேர்த்தியா நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு நினைப்போம், அந்த பணத்தை தூக்கி ஒரு இடத்துல போடலாம், இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு நினைப்போம். அதுக்கும் பெண்களுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய் வரை பெண்கள் வந்து ரிஜிஸ்டர் இது பண்றதுக்கு, ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்ல ஒரு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
பெண்களுக்காக மாத்திரமே பத்து. அப்ப வீட்டுல கணவன் என்ன சொல்வார், என் பேர்ல பண்ணிக்கலாமா, அப்பதான் ஒரு சேஃப்டி, வந்து யாரும் புடிங்கிட்டு போகாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இனி அந்த கணவர் மார்கள் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா சார்ஜஸ் கம்மியா கட்டணும்னா மனைவி பேர்ல அவங்க பதிவு பண்ணுவாங்க. அப்ப அந்த மனைவிக்கு என்ன தைரியம் இருக்கும், என் பேர்ல அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு, என் பேர்ல வீடு இருக்கு, என் பேர்ல தொழில் இருக்கு அப்படின்னா பெண்களுக்கு அந்த சுயசார்பு எப்படி இருக்கும்? அந்த பெண்கள் சார்பில் தான் நான் இன்றைக்கு முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கின்றேன். இதெல்லாம் தாண்டி தங்கி வேலை செய்யற பெண்கள் எல்லாம், நீங்க பிசினஸ் பண்றவங்களை பத்தி சொன்னீங்க, இல்ல இல்ல இங்க கிராமத்துல இருந்து படிச்சுட்டு ஊர்ல போய் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு அவர்களுக்காக ஈரோடு, காஞ்சிபுரம் போன்ற ஊர்களில் தங்கி வேலை செய்யும் பெண்களின் பாதுகாப்புக்காக தோழி என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி அவர்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு வழி செய்திருக்கின்றார்கள். இப்படி குடும்பத்துல இருக்கிற ஒரு அப்பா மாதிரி அண்ணன் மாதிரி யோசிக்கும் முதல்வருக்கு பெண்கள், ஒட்டுமொத்த தமிழகத்தின் பெண்களின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்கள். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன? பெண்களுக்கு இருக்கும் ஆரோக்கிய ஆரோக்கியத்துக்கு வரக்கூடிய சீர்கேடு. அது ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப முக்கியமா, அதாவது அவங்களுக்கு யூட்ரஸ்ல கருப்பையில வரக்கூடிய புற்றுநோய், அதே மாதிரி மார்பக புற்றுநோய், இதெல்லாம் வந்து ரொம்ப காமனா நம்ம பார்க்கறது. அதற்காக கருப்பை புற்றுநோய் தடுப்பிற்காக பதினைந்து பதினான்கு வயது பெண்களுக்கு தடுப்பூசியை இலவசமாக அறிவித்திருக்கின்றார்கள் நம்முடைய முதல்வர். சோ இப்படி பெண்களை நோக்கி சென்று கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் அடுத்த தமு சமூகத்திற்கு மிகப்பெரிய, அதாவது பெண்களை பாதுகாத்தா போறோங்க, சமூகத்தை பாதுகாத்துடலாம். அந்த வகையில் அவர் செய்து கொண்டிருக்கும் அந்த பணிக்கு தமிழ் ம தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பெண்களின் சார்பிலும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, பெண்களை பத்தி பேசியாச்சு. அடுத்து ரெண்டே ரெண்டு விஷயத்த பேசினா நான் விடை பெறலாம்னு நினைக்கிறேன். ஒன்று கல்வி. முத்துக்குமரன் அதை பத்தி நிறைய பேசினார். ரெண்டே ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன்னா, அவர் சொன்ன அதே விஷயம்தான். இந்தியாவினுடைய மொத்த கல்விக்கான என்ன பட்ஜெட்ல என்ன ஒதுக்கியிருக்காங்களோ கிட்டத்தட்ட அதுல பாதிய தமிழக அரசு ஒதுக்கி இருக்கின்றது. நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி ரூபாய் இந்த ஆண்டு மாணவர்களின் கல்விக்காக. அதே போல்தான் நான் முதல்வன் திட்டம், அதையும் அவர் கோடி காட்டினார். நான் முதல்வன் திட்டத்தின்படி சென்ற ஆண்டு மட்டும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இன்ஜினியரிங் போனாதான் படிப்பு, இன்ஜினியரிங் போனாதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். ஆனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல படிக்கிற மாணவர்கள் தங்களுடைய திறனை மேம்படுத்தி கொண்டு ஒரு லட்சம் பேர் நம் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு சென்ற ஆண்டு வேலைக்கு சென்றிருக்கின்றார்கள். இதெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் கேட்டு வாங்கினேன். இதெல்லாம் இவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ள இருக்கு. அதே மாதிரி அரசு பள்ளியில் தமிழ் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிக்கும் மாணவர்களுக்காகவும் தமிழ் பொது பெண்களுக்கே நிறைய பண்ணினா மாணவர்கள் பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்காக அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தையும் நம்முடைய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக மாணவர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சோ ரெண்டு விஷயம் நம்ம பார்த்தாச்சு. பெண்களுக்கு என்ன பண்றாங்கன்னு பார்த்தாச்சு, கல்விக்கு என்ன பண்றாங்கன்னு பார்த்தாச்சு. மூன்றாவதாக நான் முன்னாடி சொன்னது, முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் மொழியை காப்பாற்ற வேண்டும். அப்ப அந்த மொழிக்காக என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மொழிக்காக என்ன செய்யணும்? நான் உயிரை கொடுக்குறேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க, அதற்காக இறங்கி வேலை செய்யணும். அப்படி செய்யணும்னா தமிழ், தமிழின் வேதம், தமிழின் மறை என்பது திருக்குறள். அந்த திருக்குறள் என்பது நம்ம இன்னைக்கு யார் மேடையில பேசினாலும், இன்னைக்கு அவர் புறநானூறு எல்லாத்தையுமே பேசினார். பொதுவா தமிழ்நாட்டுல யார் தம் மேடைகள்ல வந்து பேசினாலும் ஒரு திருக்குறளையாவது கோடிட்டு காட்டாமல் மேடையிலிருந்து இறங்க முடியாது. அப்படி எத்தனையோ பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மறை, அந்த வே நூலை காப்பாற்றுவதற்காக, அந்த நூலை மேம்படுத்துவதற்காக ஏற்கனவே பைபிளுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட நூல் திருக்குறள் இன்றைக்கு ஐநா அங்கீகரித்த மற்ற நாற்பத்தி ஐந்து மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த மூணையும் காப்பாத்திட்டா நம்முடைய அடுத்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கையை நம்முடைய அரசு விதித்திருக்கின்றது. அந்த வகையில் திருக்குறள் சொல்லாம இறங்கினா பாவம்னு நான் இப்பதான் சொல்லியிருக்கேன். அதனால ஒரு திருக்குறளை சொல்லி இறங்கலான்னு பாக்குறேன். மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பற. அதாவது மனசுல மாசு இல்லைன்னா வேற எந்த அறமுமே தேவையில்லை. அப்படி மனதில் நல்ல எண்ணங்களோடு நமக்காக பாடுபட்டிருக்கின்றிருக்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அறச்சிந்தனையோடும் அதிகாரத்தோடும் வாழ வேண்டும் என்று தமிழக பெண்களின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னை அழைத்து போற்றிய அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.